சரவணபவா.
ஓம் முருகா சரணம். ஓம் தத்புருஷாய வித்மகி மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாய். நாம் அருணகிரிநாதர் குரு பூஜை திருநாள் ஆனி மூலம் ஜூலை ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை அன்று கொண்டாடப்பட்டது. பதினைஞ்சாம் நூற்றாண்டில் அவதரித்த தனிப்பெரும் குருநாதர் திருவண்ணாமலையே அவதார தலமாகவும் தடுத்தாட்கொள்ள பெற்ற தலமாகவும் முக்தி தலமாகவும் கொண்டு விளங்கும் தகமையாளர் அருணகிரிநாதர். ஆறுமுகக் கடவுளின் திருக்கைவேலால் ஓம் என்ற நாவில் பொறிக்கப்பெற்ற மேருமலையினும் மேம்படுத்த தவமுடைய அணுகத் தொண்டர் சைவ பெருஞ்சமயத்தின் வழிநின்று முருக வழிபாட்டினை இன்னுயிரென்று பேணியதோடு சைவ வைணவ ஒற்றுமைக்கு தனித்துவமான வழியொன்றினை வகுத்தளித்த அருளாளர் அருணகிரிநாதர் ஆவார். திருமுருக வாரியார் சுவாமிகள் அருளிச் செய்துள்ள அருணகிரிநாதர் பாராயண துதி. விருப்புடன் உபய சரமென் மலரை வேண்டுவோர் வேண்டு வதளிக்கும் பொறுப்புக்கள் தோறும் நின்றருள் ஒருவன் புகழினை அகநெக புகன்று கருப்புகதாத கதிதனை காட்டும் கலையுணர் புலவர்கள் திலகம் திருப்புகழ் அருணகிரி எமதடிகள் திருவடி குருவடியே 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 வாமே என்று மிக அழகாக சுவாமிகள் துதி பாடியுள்ளார். அருணகிரியார் அருளச் செய்துள்ள தெய்வீக பல நூல்கள் உண்டு. ஒன்று திருப்புகழ் ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பது திருப்பாடல்கள். இரண்டு கந்தர் அலங்காரம் நூற்றி ஏழு திருப்பாடல்கள். மூன்று கந்த அந்தாதி நூறு திருப்பாடல்கள். நான்கு கந்தர் அனுபூதி ஐம்பத்தி ஓரு திருப்பாடல்கள். ஐந்து வேல் விருத்தம் பத்து திருப்பாடல்கள். ஆறு மயில் விருத்தம் பன்னிரண்டு திருப்பாடல்கள். ஏழு சேவல் விருத்தம் பன்னிரண்டு திருப்பாடல்கள். எட்டு திருவகுப்பு இருபத்தைந்து திருப்பாடல்கள். ஒன்பது திரு ஏழு கூற்றிகை ஒரு திருப்பாடல்கள் என ஒன்பது வகையான திருப்பாடல்களை ஒன்பது வகைப்படுத்தி திருப்பாடல்கள் அருணகிரியார் முருகனுக்காகவே அவர் தன்னை அர்ப்பணித்து பாடியது. அருணகிரியாருக்கு முருகன் ஓம் என்ற பிரணவ மந்திரம் சிவனுக்கு ஓதியது போல் அருணகிரியாரின் தனது நாவில் தனது வேலால் அருணகிரி நாவில் ஓம் என்ற மந்திரத்தை அவர் நாவில் குறித்து அருணகிரி என் புகழினை பாடு என்று பாட வைத்த ஸ்தலமே திரு அண்ணாமலை. அங்குதான் திருப்புகழ் தோன்றப்பெற்றது. அருணகிரி பாடிய பாடல்களுக்கு திருப்புகழ் என்று பெயர் வைத்தவர் கந்தக்கடவுள் நமக்கு சொந்த கடவுளாக இருந்து அருள்பாலிக்கின்றார். அவர் புகழை பாட பாட நமது வாழ்க்கையில் நாம் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ்வாங்கு வாழலாம். முருகன் என்றாலே மும்மூர்த்திகள் அவர் உள்ளே இருந்து அருள்பாலிக்கின்றார்கள். இது நிதர்சன உண்மை, சத்தியமான ஒன்று. அருணகிரியார் அவர் முருகன் மீது கொண்ட பக்தியினால் அவர் கோயில் கொண்ட இடங்களெல்லாம் சென்று அவர் புகழினை பாடி நமக்கு அத்திருப்புகழ் என்று கொடுத்து சென்றுள்ளார். ஒவ்வொரு புகழும் புகழ் என்று சொல்வதை விட புகழ்ந்து புகழ்ந்து உள்ளார். அதுவே புகழாக இருக்கப்படுகிறது. முதல் பாடலே முத்தை தருபத்தி திருநகையத்திக்கொரு சத்தி சரவண முத்துக்கொரு வித்து குருவர என ஓதும். இதில் துவங்கி பாடப்பட்ட பல பாடல்கள், பல பல பாடல்கள் கேட்க கேட்க நமக்கு சகலமும் தந்தருளும் முருகப்பெருமான் சன்மார்க்க நெறிகளோடு நம்மளை அவர் ஆட்கொண்டு நமக்கு வாழ்வாங்கு வாழ்வளிப்பார். இது உண்மை, உண்மை, உண்மை. இந்த குரு பூஜை திருநாளில் அருணகிரி நமக்கு அருளிய திருப்புகழை பாடி கந்தனுக்கும் நாம் புகழை பாடலாம். அருணகிரி குருவாக நின்று இந்த பாடலை பாடியதால் அவரை குருவாக நாம் மனமாற நினைத்து குரு பூஜையை சிறப்பாக கொண்டாடலாம். ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் தத்புருஷாய வித்மகி மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாய், தன்னோ சண்முக பிரச்சோதயாய்.